ஜனநாயகன் திரைப்படத்தோட ரிலீஸ் தள்ளி போன மாதிரியே பராசக்தி படத்துக்கும் சென்சார் கிடைக்கிறதுல பெரிய பிரச்சனையா இருக்கு. மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற இந்த சென்சார் குழு ஏன் இப்படி பண்ணுதுன்னு எல்லாரும் கேள்வி எழுப்புறாங்க. இப்போ பராசக்தி படம் ரிலீஸ் ஆகுறதுல என்னங்க சிக்கல்? சென்சார் சொன்னதை கேட்டால் படம் ரிலீஸ் ஆக போகுது. ஏன் சென்சார் சொல்றதை படக்குழு கேட்க மாட்டாங்கன்னா, சென்சார் ஒரு 15 கட்ஸை வந்து எடுக்க சொல்றாங்க. இந்த 15 சீன் என்னன்னா பயங்கர வயலன்ஸா இருக்கு எடுங்க அப்படின்னு சொல்லலை. ஏன்னா வயலன்ஸான படங்கள் வந்துகிட்டே தான் இருக்கு. இந்த இடத்துல ரத்தம் இருக்கு இதை எடுங்க, இல்லை புகை பிடிக்கிறாங்க, மது, அதெல்லாம் இல்லை. பேரறிஞர் அண்ணா பேசின வார்த்தைகளை தூக்க சொல்றாங்க. இந்த படத்துடைய உயிரே அதுதான். பராசக்தி படம் வந்து எந்த அரசியல் தலைவரை பேசுது அதெல்லாம் இல்லை, இந்த ஊர்ல நடந்த விஷயத்த பேசுது. மொழி போர்னு ஒன்று நடந்துச்சுங்க, செத்தா நிறைய பேர், கொல்லப்பட்ட சில பேர் இருக்காங்க. இவங்களை பேசுறது இருக்குல்ல. தமிழ்நாடுன்னு ஒரு மாநிலம் இருக்கு, இந்த மாநிலத்துக்கு ஒரு மொழி இருக்கு. இந்த மொழி அழிஞ்சா அந்த இனம் அழிஞ்சிடும், அந்த இனம் அழிஞ்சா அந்த மாநிலம் அழிஞ்சிடும். அதை விட்டு கொடுக்க மாட்டோம். மாநில சுயாட்சின்னு ஒண்ணு இருக்குன்னு இன்னைக்கு நம்ம பார்க்கிற கரப்டடான நிறைய அரசியல்வாதிகள் மாதிரி இல்லாம எளிமையோட ஒருத்தன் அந்த மண்ணுக்காகவும் இந்த மொழிக்காகவும் இந்த மாநிலத்துக்காகவும் உழைச்சால அவன் வரக்கூடாதுன்னு சென்சார் சொன்னா எப்படி சார் ஒத்துக்க முடியும்? இந்த ட்ரெய்லர் நீங்க பார்த்திருப்பீங்க. அண்ணா are you behind Thisna இல்ல இல்ல, ஆனா எவன் பின்னாடி இருக்கானோ அவன் என்னுடைய தம்பின்னு சொன்னார்ல. அப்படி இந்த மாநிலத்துக்காக வாழ்ந்த ஒரு தலைவனை அடுத்த தலைமுறைக்கு அறிமுகப்படுத்துற ஒரு நல்ல திரைப்படத்துல எந்த காட்சியை வேணா தூக்குங்க, எதை வேணா தூக்கணும், அண்ணா வர்றதை வேணான்னு சொல்லுற சென்சார் போர்டை எப்படி படக்குழு சந்திக்கிறதுன்னு தெரியாம ரொம்ப சிரமத்துல இருக்கிறாங்க. எந்த விதமான சர்ச்சையும் இல்லாம பராசக்தி படத்துல அண்ணா பேசின வசனங்கள் மக்களுக்கு பேசணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது என் மொழி பத்தின பிரச்சனை. இது பத்தின உங்க கருத்து என்னங்கிறத மறக்காம சொல்லுங்க. ஜனநாயகன் திரைப்படமும் வெளியாகணும், பராசக்தியும் வெளியாகணும். குறித்த தேதியில சென்சார் போர்டு இதுக்கு ஒத்திசைவு செய்யணும்.